வணக்கம். நம்ம சேனலில் தமிழகத்தில் மாவட்டம் தோறும் அறிவிக்கக்கூடிய உள்ளூர் விடுமுறைகள் சார்ந்து வீடியோக்களை வரிசையாக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டத்திற்கு 23/8/2024 தேதி அன்று உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். எந்த மாவட்டத்திற்கு இந்த உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அதே போல் இந்த உள்ளூர் விடுமுறை ஈடு செய்யக்கூடிய வகையில் மாற்று பணிநாள் எப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது, எதன் காரணத்திற்காக இந்த உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது என்பதை சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இது போல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தமிழகத்தில் அரசு சார்பாக ஒவ்வொரு வருடமும் பொது விடுமுறை நாட்கள் அறிவிக்கப்படுவது வழக்கம். அதனை தவிர பண்டிகை நாட்கள், முக்கிய விழாக்கள், தியாகிகள் நினைவு நாட்களில் குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் அல்லது குறிப்பிட்ட சில வட்டங்கள் பகுதிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுவது வழக்கம். அவ்வாறு அறிவிக்கப்படக்கூடிய உள்ளூர் விடுமுறை நாட்களில் அரசு சார்ந்த அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை வழங்கப்பட்டு அதனை ஈடு செய்யக்கூடிய வகையில் மற்றொரு நாள் பணி நாளாக அறிவிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது சங்கர நாராயணசுவாமி கோவில் குடமுழுக்கினை முன்னிட்டு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி தென்காசியில் மாநில அரசு அலுவலகங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யக்கூடிய வகையில் அடுத்த மாதம் செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று வேலை நாளாக செயல்படும் என மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.